அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் மது.ச.விமலானந்தம் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சியம் எனும் நூலிலிருந்து எட்டு தொகை நூலில் குறுந்தொகை பற்றிய செய்திகளை நாம் இப்பொழுது கேட்கலாம். குறுந்தொகை 400 அகவல்களை கொண்டது. குறுந்தொகை 400 என்றும் வழங்கும். 4 முதல் 8 அடிகளை உடையது. தொகுப்பித்தவன் பூரிக்கோ, தொகுத்தவர் உப்புரிக்குடி கிழார் ஆகலாம் என்றும் கருதப்படுகிறது. பாடியோர் 205 பேர். கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் முருகவேல் பற்றிய பாட்டு. முதல் 380 பாடல்களுக்கு பேராசிரியரும் எஞ்சிய 20 பாக்களுக்கு நச்சினார்க்கினியரும் உரை எழுதியதாக சிந்தாமணி சிறப்பு பாயிரத்தில் நச்சர் குறிக்கிறார். ஆனால் அவை கிடைக்கவில்லை. குறுகிய அடிகளால் ஆன பாடல்களின் தொகுப்பாதலின் இப்பெயர் வந்தது. நல்ல என்ற அடைமொழி பெற்ற சிறப்பும் உரையாசிரியர்களால் மிகவும் மேற்கோள் காட்டப்பட்ட மாண்பும் தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பெற்ற பெருமையும் உடையது குறுந்தொகை என்பதாகும். அஃறிணை உயிர்களை கொண்டு ஆறறிவு மாந்தர் தம் அகநிலையினை படம் பிடித்து காட்டும் இணையற்ற பனுவல். இறையனார் தருமிக்கு எழுதி கொடுத்த கீரனோடு வாதிட நேர்ந்த கொங்குதேர் வாழ்க்கை எனும் பாடல் இந்நூலில்தான் இடம்பெற்றுள்ளது. ஆதிமந்தியார் போன்ற காவிய தலைமையும் வரலாற்று சிறப்பும் மிக்கோர் பாடல்களும் இங்கேதான் உள்ளது. அணிலாடு முன்றிலார், காக்கை பாடினியார், குப்பை கோழியார், விட்ட குதிரையார், மீனேறி தூண்டிலார் என பாவால் பெயர் பெற்றோர் பலர் உள்ளனர். குறுந்தொகை நூலில் நெஞ்சகலாத நற்செய்திகள். குறுந்தொகை பாடல்கள் அனைத்தும் சுவையூட்டும் தரத்தன. இரு நெஞ்சங்கள் எக்காரணமும் இன்றி இணைந்து ஒன்றும் இயல்பினை யாயும் யாயும் எனத் தொடங்கும் குறுந்தொகையின் 40வது பாடலும், புதுப்பெண் மோர்க்குழம்பு வைத்து தலைவனிடம் பாராட்டு பெறும் பாங்கினை முளிதயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் என்ற குறுந்தொகையின் 107வது பாட்டும் குறிப்பிடப்படுகிறது. இச்சரிக்கப்பட்டு காமநோயால் வெதும்பும் தலைவியை குப்பை கோழி தணிப்போர் போல விழிவாங்கு விழியின் அல்லது களைவோர் இளையான் உற்ற நோய்க்கே என்ற 350வது பாடலும், தலைவியின் மென்மை நெஞ்சம் ஆண் குரங்கு இறந்துபட மலை முகடேறி வீழ்ந்து உயிர்மாய்க்கும் மந்தியின் மானத்தை விட மென்மையது என்ற குறுந்தொகையின் 69வது பாடலும் நயம்பட சித்தரிக்கிறது. வினையே ஆடவர்க்கு உயிரே மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிர் என்ற செய்தியும், உள்ளது சிதைப்போர் உளர் என படார் போன்ற அரிய உண்மைகள் அளவின்றி உள்ளன. மனைவிக்கு தக்க ஆடும் ஆடவன் கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல என்று தன்பால் தோன்றிய காமநோயினை காத்தற்கேலா தலைவன் கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல என்றும் உவமிக்கப்படும் அழகு என்று உவமிக்கப்படும் அழகு நெஞ்சம் உருக்கும் நீர்மையது. யாய், ஞாய், எந்தை, நுந்தை என சொற்செட்டும் செறிவும் அனுபவிக்கத்தக்கன குறுந்தொகை பாடல்களில். நன்றி, வணக்கம்.